எங்களிடம் கடலில் மீன்பிடிக்க செல்பவர்களுக்கு சிறந்த முறையில் தரமாக தயாரிக்கப்பட்ட போட்கள், படகுகள் கிடைக்கும். எங்களது சொந்த தயாரிப்பில் உருவாகும் ஃபைபர் போட் மற்றும் மோல்டிங் போட்கள் விற்பனைக்கு தயாராக உள்ளன. ஆழ்கடலுக்கு செல்வதற்கு ஏற்ற ஹை ஸ்பீட் போட்டுகளும் கிடைக்கும்.
இப்போ நம்மக்கிட்ட வந்து 37 அடி ஃபைபர் போட் இருக்குது, 34 இருக்குது, 36 இருக்குது, 30 இருக்குது, 28 அடி இருக்குது. இத்தனை இது ஃபுல் ஃபைபர் போட்டு இத்தனை போட்டு நம்மக்கிட்ட இருக்குது. அது மாதிரி ஹை ஸ்பீடு போட்டு வந்து உட்டும் ரெசின், உட்டும் ஃபைபரும் சேர்ந்த போட்டு, ஹை ஸ்பீடு போட்டு, மோல்டு போட்டுமாங்க. அந்த போட்டு வந்து நம்மக்கிட்ட வந்துட்டு 28 அடி, 30 அடி, 32 அடி, 33 அடி, இத்தனை சைஸுகளும் நம்மக்கிட்ட இருக்குது. இது வந்து ஆல் ஓவர் தமிழ்நாட்டில் நம்ம கொடுக்குறோம், சப்ளை பண்ணுறோம். நம்ம போட்டு வந்து கேரளாவுக்கும் போகுது. வெளி மாநிலங்கள்லேருந்து கேட்டாலும் கூட நம்ம கொடுக்கலாம். அந்த மாதிரி இந்தியா ஃபுல்லாக கொடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் இப்போதைக்கு நம்ம தமிழ்நாடு, கேரளா அந்த மாதிரி இடத்துக்கு போயிட்டுருக்கு.
எங்களிடம் ஃபைபர் போட்கள் 28 அடி, 29 அடி, 30 அடி, 34 அடி, 36 அடி மற்றும் 37.5 அடிகளிலும், மோல்டிங் போட்கள் 30 அடி, 31 அடி, 32 அடி, 33 அடி, 33.5 அடி என்ற அளவுகளிலும் கிடைக்கும். சுற்றுலா தலங்களில் பயன்படுத்தப்படும் படகுகள், ரோந்து பணியில் பயன்படுத்தப்படும் படகுகள் ஆகியவை ஆர்டரின் பேரில் செய்து தரப்படும். நீங்கள் இந்தியாவில் எந்த மாநிலத்திலிருந்து தொடர்பு கொண்டாலும் நீங்கள் சொல்லும் இடத்திற்கு அனுப்பி தரப்படும். நேரில் வந்து பார்த்தும் வாங்கிக் கொள்ளலாம். எங்களது முகவரி: RTN boat company, 3/122 D1, அன்னை தெரசா நகர், கருணாலயா அருகில், வீரபாண்டியப்பட்டினம், திருச்செந்தூர் தாலுகா, தூத்துக்குடி மாவட்டம். தபால் பெட்டி எண் 628216. For more detail contact 9597456608, 8122555405 and 7418536569.